இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், வனாந்தரத்தில் கோபமூட்டின போதும் சோதனை நாளில் நடந்தது போலவும் உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதிருங்கள். எவ்வளவு அழகா அந்த பாடலை காலை ஆராதனையில ஞாயிற்றுக்கிழமை பாடுறோம். இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில், மனத்தை கடினப்படுத்தாமல், இருதயத்தை கடினப்படுத்தாமல், இயேசுவே இவ்வளவு நாள் கடினப்பட்டு இருந்துட்டேன்ப்பா, இவ்வளவு நாள் பதில் சொல்லாம இருந்துட்டேன்ப்பா, இன்னைக்கு என்னுடைய இருதயத்தை திறக்கிறேன், என் கடினத்தை மாற்றுகிறேன், என் கல்லான இருதயத்தை உடைக்கிறேன், என் கல்லான இருதயத்தை உடைத்து நவமான இருதயமாய் மாற்றும் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாதான் உங்க வாழ்க்கையில் மாற்றம். இல்லை என்றால் மன கடினத்தோடு இருந்தால் நீங்களும் பரிசேயர்களைப் போல பிரிந்தவர்கள். இருதய கடினப்பட்டு இருந்தால் நீங்களும் ஏரோதியரைப் போல தேவனுக்கு பிரியமில்லாத நபர்கள். அப்ப நம்முடைய மன கடினம் மாற வேண்டியது அவசியம்.